ஞாயிறு ஸ்பெஷல் சமையல் டிப்ஸ். வீணாகும் சாதத்திலிருந்து அசத்தலான ஸ்நாக்ஸ் செய்வது எப்படி தெரியுமா? சனிக்கிழமை இரவு மிச்சமான சாதம். அதுல தயிர், இஞ்சி, மிளகாய், கொத்தமல்லி, உப்பு சேர்த்து நன்றாக கலக்கவும். இப்பொழுது சிறிய உருண்டைகளாக உருட்டி வைக்கவும். இப்போது கடாயில் கடுகு, கருவேப்பிலை, மிளகாய் தாளிக்கவும். அருமையான தயிர் சாதம் உருண்டை ரெடி. சண்டே மார்னிங்க்கு பர்ஃபெக்ட் ஸ்நாக். இது உங்க சண்டே ஸ்பெஷல் சமையல் டீப். சமையலை சுவையாக மாற்றும் யுவாஸ் குழுவோடு சேர்ந்து இருங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.